Hi Chennai Express viewers எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்கள் vj muni.
நான் உங்கள் விஜய் சதீஷ்.
அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா PuraliPesu.
நன்மையில் முடிய
இன்னைக்கு புரளி பேசல நம்ம நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ண போகிறோம். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நம்ம ஷேர் பண்ண பொறுத்த எல்லாமே முக்கியமான விஷயம்னு சொல்லிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம கோவில்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் கொடுத்து டெத் சர்டிஃபிகேட் வாங்குற நிலமை வந்துடுச்சு.
சூப்பர். ஆ ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு நியூஸ் சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாத்தாவோட நிலத்துல வீடு கட்டணும்னு சொல்லிட்டு வந்து போயிருக்காரு.
ம்
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து டெத் சர்டிஃபிகேட் வேணும்னால பார்த்தீங்கன்னா கலெக்டர் கிட்ட போய் முறையிட்டிருக்காங்க, எனக்கு வந்து எங்கள் தாத்தாவோட டெத் சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லிட்டு.
ஓகே
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலெக்டர் வந்து ஸ்பீடு வேணுமா இல்லை நார்மல் வேணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு, போஸ்ட் மாரி பார்த்தீங்களா.
ஓகே
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடுனா ஐயாயிரம் ரூபாய் ஆகும், நார்மல்னா வந்து கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு இருக்காரு. அதுக்கு வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி நான் வந்து ஸ்பீடே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு இருக்காரு. அது கலெக்டர் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அந்த இடத்துக்கு போனால் இவர் தன்னுடைய வேலையை காமிச்சிருக்காரு பயங்கரமாக.
ஓகே okay ஓகே. என்ன வேலை?
என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து வாட்ஸ்அப்பில் இவர் கொடுக்குற லஞ்சத்தை வந்து வீடியோ எடுத்து வச்சுட்டு இருக்காரு. அது வந்து போயிட்டு மேல்முறையீடு வேறு பண்ணியிருக்காரு. இது சம்மந்த கமிஷன் கிட்ட போயிட்டு கொடுத்துருக்காரு, இது போல் வந்து இவர் லஞ்சம் வாங்குறாரு சொல்லிட்டு.
ஓகே. ம் ம்
அதுக்கு அவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, இதெல்லாம் அவ்வளோ பெரிய நியூஸ்லாம் இல்லை, அவ்வளோ பெரிய ஒர்த்தான நியூஸ்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ஆ ஆ ஓகே.
செம்ம காண்டான இவர் இந்த நியூஸை வந்து அப்படியே வாட்ஸ்அப்பில் தட்டி விட்டுறாரு.
ப பழைய புள்ளிங்களுக்கு தெரியல பொழுது நம்ம வந்து டெக்னாலஜி வளர்ச்சியோட வந்து இன்னைக்கு வந்து பழைய புள்ளிங்களை வந்து லஞ்சம் கொடுக்க அனுப்புகிறோன்னு. ஸோ எனிவே இந்த நியூஸை பற்றி சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்தியன் டூ வந்து இப்போ எடுக்க போகிறாங்க.
கண்டிப்பாக அது இதோட இன்க்ளூட் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா இந்தியன் ஒன் வந்து பதினஞ்சு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு.
மேபி
இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊழல் வந்து இன்னும் அடங்கலை. ஸோ அதனால இந்தியன் டூக்கும் வந்து இதை வந்து மேட்ச் பண்ணிக்க சொல்லி நம்ம சங்கர் சாருக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சிருவோம்
கோரிக்கை வச்சிருவோம். இன்னும் கொஞ்சம் தரமான சம்பவமாக இந்த படத்தில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன நியூஸ் வந்து மக்களுக்கு நீங்கள் சொல்ல போறீங்க?
என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம gaja puyalல நிறைய தென்னை மரங்கள் சாஞ்சு தெரியுமா?
ம் ஆமாம், கிட்டத்தட்ட எவ்வளோ ஹெக்டர் தென்னை மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாசமாயிருச்சு.
அதோடைய பாதிப்பு இப்போ எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு.
ஓ, என்ன மாதிரி?
தென்னையோட முக்கியமான பங்களிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய இளநீ கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் நிறைய கிடைக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்.
ஓகேவா?
ம்
இப்போ அந்த தேங்காய் எண்ணெய்க்கு டிமாண்ட் ஆகிடுச்சு நம்ம நாட்டில்.
ஓகே,
தேங்காய் எண்ணெயோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு வந்து பரவலாக பேசிட்டு இருக்காங்க.
கரெக்டு. கிடுகிடு உயர்வு. அதை விட வந்து காமெடியாக போட்டாங்க, தேங்காய் எண்ணெய் கிடுகிடு உயர்வு அப்படின்ற போல கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த கிடுகிடு உயர்வு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கா இவங்க வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கையாக அவங்க கிட்ட வச்சிருக்கோம். நீங்களே வந்து இதை
பார்த்து செஞ்சு விடுங்க.
செஞ்சு விடுங்க.
ஓகே,
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே gaja puyalஐ பற்றி நீங்கள் சொன்னதால இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம rajini makkal mandramத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேருக்கு வந்து வீடு கட்டி தர போகிறாங்கன்ற ஒரு செய்தி வந்து.
என்ன அப்படி ஒரு விஷயம், பதினஞ்சு பேருக்கு.
ஆமாம், gaja puyalல பாதிக்கப்பட்ட ஒரு பதினஞ்சு பேருக்கு வந்து rajini makkal mandram சார்பாக வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க.
ஓகே, நல்ல நியூஸ். முக்கியமாக இது பார்த்தீங்கன்னா இவர் வந்து அரசியலுக்கு வரமாட்டாருன்றாங்க. இது வந்து அரசியலுக்கான ஒரு படியாகவும் இது இருக்கும்னு நினைக்கிறேன் மேபி.
ம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. எவ்வளோ பேர் வந்து இது ஒரு இதை என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்கறதுக்கு மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் தான் இன்னைக்கு அதை கட்டித்தரதுன்றது. ஸோ அதை வந்து வந்து சிறப்பாக வந்து ச சிறப்பாக தரமான சம்பவமாக வந்து இதையும் செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு நம்புகிறோம்.
இன்னொரு டவுட்டாக வருது, இவர் எப்போ படங்களை நடிக்கிறத நிறுத்த போறாரு?
இல்லை, அதுக்கும் வந்து ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அது என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து தொடர்ந்து படங்கள் வந்து வரிசையாக வந்து வந்துகிட்டே இருக்காரு.
ஆமாம்,
ஸோ இவரோட கடைசி படமாக இவரோட மைண்டில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜமௌலியோட படத்தில் ஒரு படம் நடிக்கணும்.
செம்ம நியூஸு.
ஐயோ, செம்ம நியூஸ் நீங்கள் சொல்றீங்க. ராஜமௌலி படம் நடிச்சோம்னா அது ஒரு அஞ்சு வருஷம் கொடுக்கணும்ல இவரு.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஏன்னா அவர் ஒரு படம் எடுத்தால் வந்து பார்த்தா குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே தான் எடுப்பார்.
கண்டிப்பாக
அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வந்து ரஜினி கையில் படங்கள் இருக்குது. ஸோ அப்புறம் ராஜமௌலி படம் ஒரு ரெண்டு வருஷம் எனக்கு தெரிஞ்சு. அப்போ இப்போ அறுபத்தி ஒம்பது ப்ளஸ் ஒரு ஃபைவ்,
ரெண்டாயிரத்தி முப்பதுல தான் ஒரு அரசியலுக்கு வர மேபி சான்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு எயிட்டி இயர்ஸ்
ம் எயிட் இயர்ஸ்
எயிட் இயர்ஸில் வந்து அவர் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நற்பணியாற்ற எங்களோட ஆதரவை தெரிவிக்கிறோம்.
கண்டிப்பாக அவங்களோட ரசிகர்களும் வந்து காத்துட்டு இருக்காங்க, அதுக்கோசரம் சொல்லிக்கலாம்.
ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு நியூஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணி ஆகணும் இது மக்களுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பன்வாரிலாலா அவர் பேர் என்னப்பா?
ஆ banwarilal purohit
ஆ அந்த புரோஹித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய அரசு வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
அண்ணா கவர்னர்ண்ணா அவரு, கொஞ்சம் மரியாதை.
ஆ நம்ம கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சுக்கிறாராம்பா. அது என்ன கோரிக்கைன்னு தம்பி சொல்லுவாப்பா.
ம் கோரிக்கை இல்லை, சட்டசபையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உரையாற்றியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்ணா மற்றும் ஜெயலலிதாவுக்கு வந்து பாரத ரத்னா விருது வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நம்ம தமிழக அரசு வந்து அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க.
ம் ஓகே.
இதை வந்து மத்திய அரசு வந்து பரிசீலனை செய்யும்னு சொல்லிட்டு அந்த உரையில வந்து முறையிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொன்னும் நடந்திருக்கு அதில்.
இல்லை, அதுக்கு முன்னாடி நான் இதுலேயே ஒரு விஷயத்தை குறிக்கிடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது அப்படின்னும் போது அந்த பெருமையாக வந்து அதை ஏற்றுக்கலாம், சரிங்களா?
கண்டிப்பாக
ஏன்னா வந்து பார்த்தா அவருக்கு நீ ஒரு பேரறிஞர். ஸோ அதுவும் பார்த்தா அவர் இறந்து இவ்வளோ நாள் கழிச்சு அவர் கொடுக்காதே பெரிய தப்பு, அது இந்நேரம் கொடுத்துருக்கணும். சரி, ஓகே, இப்போயாவது வந்து பார்த்தா அதை வந்து முறையிடுறாங்க அப்படின்னு. அண்ட் ஜெயலலிதாவுக்கு வந்து பாரத ரத்னா விருது அப்படின்னும் போது ஸோ அதில் நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்புவாங்கல்ல, ஒரு குற்றவாளி அவங்க, ஸோ அந்த குற்றவாளிக்கு வந்து எப்படி கொடுக்குறது அப்படின்ற போல வந்து இன்னைக்கு வந்து அது அது போல் நடந்தால் அதுக்கு ஆப்போசிட்டாக பேசுறதுக்கு எவ்வளோ பேர் காத்துட்டு இருப்பாங்கல்ல.
என்ன மாரி கேள்வி? எனக்கு என்னவோ நீங்கள் தான் இதை ஆரம்பிச்சு விடுறீங்கன்னு நினைக்கிறேன்.
மேபி நம்மளோட கான்செப்ட் பேரே வந்து PuraliPesu ஆ அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன்.
ம் நன்மையில் முடிய.
ஸோ இதே நேரத்தில் வந்து ஏதோ இன்னொன்று சொல்ல வந்தீங்களா, அது என்னது அது?
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸு.
ம்
நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு கான்ஸ்டன்டான பிளேஸ் இருக்கும், அதுக்கு ஒரு நேம் இருக்கும். அதாவது பழங்காலத்துலேருந்து அந்த நேமை வந்து அப்படியே கடைபிடிச்சிட்டு வருவாங்க.
கண்டிப்பாக, ஆமாம்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம மெரினா பீச்சு, வள்ளுவர் கோட்டம், இப்படிப்பட்ட நிறைய இடங்கள் இருக்குது.
ம்
அதில் வந்து இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்குது.
இரு இரு, சென்னை சென்ட்ரல் தானே பற்றி பேசுகிற?
எப்படி நான் கரெக்டாக சொல்ல வந்தீங்க?
சரி சரி, நீ ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்ல அவங்களுக்கு. ஆ
என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷனோட பேரை வந்து மாற்ற போகிறாங்களாம்.
ஓ, சூப்பரான நியூஸாக தான் இருக்குது.
அதுக்கு என்ன பேர் வைக்க போகிறாங்க தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மோடி கூட சூட்டலாம், எனக்கு ஆச்சரியப்படுத்திக்கல.
ஓ, மத்திய ரயில் நிலையன்றதால அப்படி சொல்றீங்களா?
ஆமாம்,
சரி, ஓகே. எனிவே அப்படி இல்லை, இப்போ தமிழக அரசு முறை வச்சதுனால நம்ம சட்டசபையில் வந்து அது என்ன பேசுறாங்க பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆரோட பேரை தான் அதுக்கு சூட்ட போகிறாங்களாம்.
கரெக்ட். இந்த விஷயத்தை நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேமை வந்து மாற்றத்துக்கான ஒரு கோரிக்கை வந்து வச்சிருக்காங்க.
கண்டிப்பாக அதை வந்து மத்திய அரசு வந்து நம்மளுக்கு வந்து என்னது நம்மளுக்கு ஃபேவராக பண்ணி தர மாதிரி இருக்கான்.
எனக்கு தெரிஞ்சு அது ஃபேவராக பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இன்னொரு நியூஸ் ஒன்று சொல்லிடுறேன். இதை ரொம்ப யோசித்து இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொன்னவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். என்ன பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சத்துணவு கூடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூட போகிறாங்க.
சத்துணவு கூடங்கள்
ஆமாம், இந்த சத்துணவு கூடங்களுக்கு பின்னால் ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. இது வந்து நம்ம காமராஜர் அவர்களால் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், ஆமாம், நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட ஆட்சி காலத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சத்துணவு கூடங்கள் இதெல்லாமே வந்து ஆரம்பிக்கப்பட்டது.
நம்ம எம்ஜிஆர் அவர்களால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து செய்யப்படுது சொல்லலாம். இதை
ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பேர் வைக்கிறாங்கன்னு சந்தோஷப்படுதா, இல்லை நம்ம புரட்சி தலைவர் தொடங்கின சத்துணவு கூடத்தை மூடுறாங்கன்றது நம்ம வருத்தப்படுறதான்றதை மக்கள் நீங்கள் தான் தீர்மானிக்கணும்.
இல்லை இதுக்கு வந்து தெரில.
ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு
முட்டுக்கட்டை போட்டு நிறுத்தணுன்றதை வந்து எங்கள் சார்பாக கேட்டு வரோம்.
ஆமாம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது போல் விஷயங்களை வந்து ஆதரிக்கணும்னா எங்களோட கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்டை வந்து ஃபில் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
ஓகே, நெக்ஸ்ட் நியூஸ்.
இந்த வருஷம் வந்து செம்மையான ஒரு இயர் அப்படின்னு சொல்லலாம். டூ தௌசண்ட் நைன்டீனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நடிகர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பியான ஒரு இயராக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க.
ஆம், பெரிய பெரிய நடிகர்கள் தெரியுமா, அவங்களுக்கு இருக்கிற ஃபேன்ஸுக்கெல்லாம் பெரிய ஒரு என்ஜாயபிளான ஒரு இயராக இருக்கும் இது.
ம் ஆமாம், ஏன் அப்படி சொல்கிறோன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆரம்பத்துலேயே இந்த வருஷத்தோட ஆரம்பத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டை viswasam.
அவ்வளோதான், அவங்க ரெண்டு ஃபேன்ஸை வந்து செம்ம என்ஜாயாக இருப்பாங்க.
ஓகே ம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ரஜினி சாருக்கு இந்த படம் வந்து அடுத்தது வந்து முருகதாஸோட டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணுறாரு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா
அதுவும் வந்து இந்த வருஷத்துலேயே வந்து வெளியாகும் அப்படின்னு உறுதியளிச்சாங்க. அப்படி வெளியாகலனா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தேட்டரை வந்து யாருன்னா ஒரு பெரிய ப்ரொடியூசர் மூலமாக பிடிச்சிருவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி விஜயோட சிக்ஸ்டி த்ரீ படமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து தீபாவளிக்கு வரும் அப்படின்னு அட்லி வந்து சொல்லியிருக்காரு.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உமன்ஸ் ஃபுட்பால் டீமை வச்சு எடுக்கிற படம்னு நினைக்கிறேன். இதில் வந்து தளபதி கோச்சாக நடிக்கிறார் அதில்.
ஓ, சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கா போல பிரதர் தளபதி ரசிகர்களுக்காக. அது மட்டும் இல்லாமல் இது அட்லியோட இணையிற மூணாவது படம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் வேற லெவல் ஹிட் வந்து கொடுத்துருப்பாங்க.
ம் இந்த படமும் இட்டு கொடுக்கணும்னு வந்து அவங்க ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆவலாக இருக்காங்கன்னு சொல்லிக்கலாம்.
ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீங்கள் தளபதி பற்றி சொன்னதால தலையோட ஃபிஃப்டி நைன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வினோத்தோட டைரக்ஷனில் அடுத்து வர இருக்கிற பிங்க் படத்தோட ரீமேக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏப்ரல் ஃபோர்டீன் அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு கன்ஃபார்ம்
இல்லை அப்படி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸோ தலையோட ரெண்டு படம் வந்துருது அண்ட் ரஜினியோட படம் ரெண்டு படம் வந்துருது, விஜய் இது ஒரு படம்.
ரெண்டு படம் வந்தது, விஜய் இது ஒரு படம்,
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பிக் ஷாட் எல்லார் படமும் வந்துருது.
இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்கண்ணா
கண்டிப்பாக நீங்கள் யாரை கேட்க வரீங்கன்னு புரியுது. ஸோ சூர்யாவோட படம் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜிகே வருமா வராதா அப்படின்னு எல்லாருமே வந்து ரொம்பவும் ஆவலாக இருக்குங்க.
ஆவலாக இருக்காங்க.
எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கம்பல்சரி டிசம்பர் மாதத்துக்குள்ளே என்ஜிகேவை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு.
இந்த மாதம் டிசம்பர், இந்த வருஷம் டிசம்பர்,
இந்த வருஷம் இந்த வருஷம் டிசம்பருக்குள்ளே அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அதுவும் மேபி.
அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட காப்பான் படம் வந்து வெளியே வந்துடும். இந்த படத்தை வந்து சீக்கிரமாகவே கொண்டு வந்துருவாங்க. இது வந்து சூர்யா ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான தகவலாக இருக்கும் அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்கிறாங்க.
ஓகே,
ஸோ அதுக்கப்புறம் நம்ம விக்ரம் அவரோட துருவ நட்சத்திரம் ஒரு பக்கம் வந்து இருக்குது, கடாரன், இந்த படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பைப் லைனில் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கடாரன் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன்னா கமலஹாசனோட தயாரிப்பில் வந்து இந்த படம் வருது.
கண்டிப்பாக
ஸோ கமல் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் அதிகமாக செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதில் பார்த்து ஆமாம்,
மேபி அரசியலுக்கு வந்ததுனால அதில் இது கொஞ்சம் வருமானம் பார்க்க முடியாததுனால இப்படி வந்துட்டாரோ.
நீங்கள் எப்படி பேசினாலும் வந்து அதில் ஒரு உண்மை இருக்கும்னு வச்சிங்களேன். ஸோ அதை வந்து மக்கள் தான் தீர்மானிக்கணும்.
ம்
ஸோ இவங்க படம்லாம் வருதே அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற இளவட்டங்களை வந்து கோச்சிக்க வேணாம். ஸோ அவங்களுக்கான ஒரு சூப்பரான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் அதிகமாக நடிச்சது விஜய் சேதுபதி. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயனோட படங்கள் தொடர்ந்து வரப்போகுது. அது வந்து
தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரெண்டு படம் வரப்போகுதுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஷ் கூட இருக்கிற படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு வந்துடும்.
ஸோ அதுக்கப்புறமும் வந்து ஒரு படம் வந்து இவர் பண்ணிட்டு இருக்காரு ஸ்பீடாக.
ஓகே, விஞ்ஞானின்னு ஒரு படம் நினைக்கிறேன்
இந்த படங்கள் எல்லாமே வந்து இந்த வருஷத்துக்கு அவர் வந்து பைப் லைனில் வச்சிருக்காரு. ஸோ ஆக மொத்தம் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களுக்கும் நடிகர்களோட ஃபேன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான வருஷமாக இருக்கும்.
இருக்கும். அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து செம்மையாக இருந்தது சொல்லலாம். ஒரு கோல்டன் இயர் சொல்லுவாங்க தெரியுமா, அது போல் ஒரு வருஷமாக இருந்தது அது.
ம் ஆமாம், ஓகே.
அது போல் வந்து இந்த வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அவங்களுக்கு வந்து ஒரு கோல்டன் இயராக இருக்கணும்னு வந்து நம்ம கேட்டுக்கிறோம்.
இன்னைக்கு அப்டேட்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டோம். எங்களோட பாணியில் சொல்லணும்னா புரளி பேசிட்டோம், ஓகேவா?
நன்மையையும் முடிய
ஸோ அதனால வந்து பார்த்தா நாளைக்கு என்ன நியூஸோட வரும் அப்படின்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, இல்லை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நாங்கள் வந்து பேச மறந்துருந்தா எங்களோட கமெண்ட் பாக்ஸில் இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் இந்த வீடியோ போடுங்கன்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஸோ அந்த வீடியோ உங்களுக்காக தரத்துக்காக காத்துட்டு இருக்கோம்.
இது போல் இன்னும் நிறைய சம்பவங்கள் நிகழ்வுகளை வந்து நீங்கள் எங்கள் சேனலில் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுறேங்க.
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.